ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 246. ஓம் கானனே பானதானுக்ருதே நமக. காட்டின் நடுவிலும் தம் பக்தருக்கு பானம் கிடைக்கச் செய்தவருக்கு நமஸ்காரம். பத்மாலயா வனம் என்று ஒரு காட்டு பிரதேசம். அங்கே ஒரு கணபதி ஆலயம். அங்கு செல்ல அருகாமையில் இருந்த ரயில் நிலையம் 10 மைல் தொலைவு. 10 மைல்களும் காட்டுப்பாதையில் நடந்தே செல்ல வேண்டும். நானா சந்தோர்கர் தன் சகாக்கள் சிலருடன் அந்த ஆலயம் சென்று தரிசனம் செய்யும் நோக்கத்துடன் புறப்பட்டார். அன்று என்னவோ ரயில் தாமதமாக வந்து சேர்ந்தது. அந்தி சாயும் நேரம். ஆனால் நானா பின்வாங்குவதாக இல்லை. தன் சகாக்களுடன் நடந்து கொண்டே இருந்தார். கோவில் அர்ச்சகரோ இரவு 9 மணிக்கு கோவில் நடை சாத்திவிட்டு வீட்டிற்கு சென்று விடுவது வழக்கம். அன்று இரவு சுமார் 11 மணிக்கு நானா அவருடைய சகாக்களுடன் ஆலயத்திற்கு வந்து சேர்ந்தார். என்ன ஆச்சரியம், கோவில் கதவு மூடப்படவில்லை. நானாவுக்கு ஒரே களைப்பு, தாகம் வேறு. ஒரு கப் தேநீர் கிடைத்தால் போதும் என்று எண்ணிக்கொண்டே ஆலயத்தை நெருங்கினார். கோவில் பூசாரி அவரை பார்த்ததும் அவரை நானா என்று செல்லப்பெயரை கூறி அழைத்து உடனே உள்ளே அழைத்து சென்று எல்லோருக்கும் சூடாக தேநீர் அளித்தார். நானா அவரை பார்த்து, நாங்கள் வருவது உங்களுக்கு எப்படி தெரியும் என்று விசாரித்தார். அப்போது அர்ச்சகர், சாய்பாபாவிடமிருந்து எனக்கு சூட்சமமான ஒரு செய்தி வந்தது. என் நானா களைப்பு தாகம் பசி மேலிட வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒரு கோப்பை தேநீர் தயாராக வைத்திரு என்று பாபா ஆணையிட்டதாக கூறினார். எங்கேயோ தம் பக்தன் பசிதாகத்தால் களைப்பால் அவதிப்படுவதை அறிந்து காத்தருள்கிறார் பாபா. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.